புரட்சி தலைவர் மன்னாதிபன் மக்கள் திலகம் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தை வெளியிடுவதை தடுத்து எம்ஜிஆரை பயமுறுத்தியது. சட்டசபையிலே அவர் மீது செருப்பை வீசி பயமுறுத்தியது. விளைவு, திமுக ஆட்சியை இழந்து வீட்டுக்குள்ளே பதிமூன்று ஆண்டுகள் முடங்கி வனவாசம் சென்றது. புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்களை அவமானப்படுத்தி தலைமுடி இழுத்து சேலை இழுத்து அந்த தெய்வத்தாய் சத்தியத்தாய் உத்தம தலைவி சிங்கநிகர் தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்களை பயமுறுத்தியது. அவர் நம் சிங்கநிகர் தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பயந்து ஓடி விடுவார் என்று நினைத்தார்கள். ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் புறநானூற்று இலக்கணத்திலே வீரத்திற்கு மறுபெயராக இருக்கிற அம்மா அவர்கள், தமிழகுலசாமி அம்மா அவர்கள் பயப்படாமல் திருப்பி அடிக்கவே ஐயோ கொல்றாங்களே கொல்றாங்களே என்று திமுக தலைவர் அலறியதும் இந்த நாடு நன்கறியும். இப்போது புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை இன்றைக்கு அவர்கள் பயமுறுத்தி பார்க்கிறார்கள். எந்த பயத்திற்கும் எந்த அச்சுறுத்தலுக்கும் எந்த மிரட்டலுக்கும் அஞ்சாத சிங்கமாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு சிங்கம் என அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இன்றைக்கு அம்மாவின் வழியிலே புரட்சி தலைவர் வழியிலே புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஆகவே மக்களுக்கு இதெல்லாம் நன்றாக தெரியும். திமுகவை போல கட்சி நடத்தவும் வெற்றி பெறவும் அறிவு வேண்டும் என்று சொல்லியிருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, முதலிலே ஒரு ஆட்சி நடத்துவதற்கு மக்கள் மீது உங்களுக்கு அக்கறை வேண்டும் என்ற இலக்கணத்தையும் நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்களா என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. ஆகவே திமுகவை போல வெற்றி பெற திமுகவை போல உழைப்பும் அறிவும் தேவை. ஆம், நிச்சயமாக. சர்க்காரியா கமிஷனிலே தொடங்கி வீராணம் திட்டத்திலே தொடங்கி பூச்சிக்கொல்லி மருந்திலே தொடங்கி டூ ஜி ஸ்பெக்ட்ரம் வரை நீங்கள் விஞ்ஞானபூர்வமாக கையாண்ட விதத்தை இன்றைக்கும் மக்கள் மறக்கவில்லை. ஆக இந்த அறிவும் இந்த உழைப்பும் திமுகவுடைய அறிவும் இந்த உழைப்பும் ஜனநாயகத்தை காப்பாற்றவா? நிச்சயமாக இல்லை, சத்தியமாக இல்லை. இந்த அறிவும் இந்த உழைப்பும் நிச்சயமாக மக்களாட்சியை காப்பாற்றவா? மக்களாட்சிக்காக இந்த திமுகவினுடைய அறிவும் உழைப்பும் பயன்படுகிறதா என்ற கேள்வி. அதற்கு மக்கள் தருகிற பதில், இந்த அறிவும் உழைப்பும் நிச்சயமாக மன்னராட்சிக்குத்தான் மகுடம் சூட்டி இருக்கிறது, வாரிசு அரசியலுக்குத்தான் மகுடம் சூட்டி இருக்கிறது, குடும்ப வாரிசுகளுக்கு மகுடம் சூட்டுவதற்குத்தான் இந்த திமுகவினுடைய அறிவும் திமுகவுடைய உழைப்பும் பயன்பட்டிருக்கிறதே தவிர ஜனநாயகத்தை காப்பாற்றி மக்கள் மீது அக்கறை கொண்டு இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களை வளர்ச்சி நோக்கி அழைத்து செல்வதற்கு இன்னும் நீங்கள் எழுபத்தைந்து ஆண்டுகள் பவள விழா காண்கிற இந்த அரசு, இந்த கட்சி இருபத்தைந்து ஆண்டுகள் தான் ஆட்சியில இருந்திருக்கிறது என்று சொன்னால் ஐம்பது ஆண்டுகள் உங்களை மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள். உங்கள் அறிவும் எங்களுக்கு தேவையில்லை, உங்கள் உழைப்பும் எங்களுக்கு தேவையில்லை. எங்கள் மீது அக்கறை இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளில் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆளுகிற கட்சியாக இருந்திருக்கிறது. ஆகவே மக்களாட்சிக்கு அடைக்கலம் தருகிற, மக்களாட்சிக்கு முகவரி தருகிற, மக்களாட்சிக்கு உயிர் கொடுக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மகுடம் சூட்டுவதற்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சரை அமர்த்துவதற்கு இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் தயாராகிவிட்டார்கள். ஆகவே இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உறுதியாக இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கிறது உங்கள் ஆட்சியுடைய நிர்வாகத்தால். ஆகவே மன்னர் ஆட்சிக்கு முடிவுரை எழுத இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று மகத்தான தீர்ப்பை வழங்குவார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் தயாராக இருங்கள்.